என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு உதவியை வந்து வழங்க போகிறோம். யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்துருவோம். அதே மாதிரி நேற்றைய தினம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்களுடைய kilinochchi மாவட்டத்தில் சுண்டிக்குளம் நெத்தலியாறுன்னு சொல்லுவோம். நெத்தலியாறுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றுல வந்து ஒரு ஒரு இளைஞர் சடலம் வந்து மீட்கப்பட்டது அப்படின்றத வந்து நியூஸ்களில் வந்து பார்த்துருப்பீங்க. அது எங்களுடைய பகுதியில் வந்து நடந்தது. முஸ்லம்பட்டியை இருப்பிடமாக கொண்டவர் அந்த இடத்துல இருக்கிற ஒரு இளைஞர் தான் அந்த நெத்தலியாறுன்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து சடலமாக மீட்கப்பட்டார். இப்போ அவருடைய குடும்பத்தினருக்கு தான் இன்றைய தினம் வந்து உதவியை வந்து வழங்க போகிறோம். யாருடைய உதவியை வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து முதல் கட்டமாக வந்து பார்த்துருவோம். சேகர் ஊர்மிளா இவர்களுடைய பிள்ளைகள் வந்து அபிலாஸ் யூலியா அபிலாஸ் யூலியா இவர்களுடைய பெயரில் ஒரு தொகை பணம் வந்து என்னிட்ட தரப்பட்டது. அதிலிருந்து எல்லா உதவிகளும் செய்து மிகுதியாக இருக்கிற பணம் வந்து இருக்குது. சுவிஸ் சூரிச் சுவிஸில் வந்து சூரிச் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து இந்த உதவியை வந்து வழங்கியிருந்தார்கள். சேகர் ஊர்மிளா குடும்பத்தினர் வந்து அபிலாஸ் யூலியா இவர்கள் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் இணைஞ்சு இந்த உதவியை வந்து வழங்கியிருந்தார்கள். அந்த உதவியை தான் வழங்க போகிறோம். சுவிஸ் சூரிச் என்ற இடத்திலிருந்து வழங்கப்பட்ட உதவியை இன்றைய தினம் வந்து வழங்க போகிறோம். நான் நேற்றைக்கு ஒரு முந்த நாள் நினைக்கிறேன், ரெண்டு நாளுக்கு முதல் ஒரு பொதி வழங்கல் நிகழ்வு வந்து செய்திருப்பேன். அந்த நிகழ்வு செய்யக்குள்ள ஒரு பாட்டு பாடுற நேர வீடியோவையும் வந்து அதோடு சேர்த்து பதிவு செய்திருப்பேன். அந்த அவர்களோட இல்லத்துக்கு முன்னால் தான் அந்த பொதி வழங்கல் நிகழ்வு வந்து நடைபெற்றது. உண்மையிலேயே கஷ்டத்தில் இருக்கிற ஒரு குடும்பம். அவருடைய அண்ணன் வந்து என்னட்ட வந்து அந்த இடத்துல பொதி வழங்கல் நிகழ்வு செய்யக்குள்ளேயே வந்து கேட்டிருந்தார். தனக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் ஒன்று நடக்க இருப்பதாகவும் அதற்கு வந்து ஒரு தொகை பணம் வந்து தேவை, அதுக்குரிய மெடிக்கல்கள் எல்லாம் வந்து காட்டியிருந்தால் தான் இத்தனாம் தேதி ஆப்ரேஷனுக்கு வந்து போகணும், எனக்கு யார்கிட்டையாவது ஏதாவது ஒரு உதவி ஒன்று பெற்றுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா, நானும் சரி பார்ப்போம், ஏதாவது ஒரு உதவி யார்கிட்டையாவது பெற்று உங்களுக்கு இந்த ஆப்ரேஷனுக்குன்னு கேட்கக்குள்ள அப்போ அவருக்கு ஒரு பிள்ளைகள் இருப்பதாக, மகன் இருப்பதாக, அப்போ மகன் தர்றதில்லை, அவைகள் பார்க்கறதில்லை அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தார். அவையிலும் கஷ்டத்தில் இருப்பதாகவும் ஒரு மகன் வந்து கொழும்புல ஒரு இடத்துல வேலை செய்திருக்கிறார். அப்போ அவையிட்டிருந்தும் சரியாக பணம் வந்து வர்றதில்லை. அப்போ தான் எந்த ஒரு உதவியும் இல்லாத ஒரு நிலைமையில் தன்னுடைய ஒரு கணவரை இழந்த மகள் ஒரு ஆள் வந்து இருக்கிறார். அவாவோட தான் இவாவும் அவாவும் வந்து இருக்கணும். அப்போ உதவி என்று சொல்லி கேட்டிருந்துச்சுன்னா உதவி என்று கேட்டு ஒரு இரண்டு மூன்று நாட்களில் வந்து இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. உண்மையிலேயே அவர்கள் வந்து அப்போவே வந்து ஒரு ஒரு இனி இல்லைன்ற ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் தங்களுடைய அந்த ஆப்ரேஷனுக்கு கூட போக முடியாமல் பணம் தேவை அவைகளுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் வந்து இருந்தது. இந்த ஆப்ரேஷனுக்கு போக முடியாத ஒரு நிலைமையில இருந்தவா அப்போ இப்போ வந்து விடிய வந்து தொடர்பு கொண்டு கேட்டிருந்தா, இப்படி இப்படி தன்னுடைய மகன்ட இப்படி ஒரு நிலப்பாட்டில் வந்து இருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு உதவி ஒன்று வழங்குங்க அப்படின்னு சொல்லி அதுக்காகத்தான் இந்த உதவியை வந்து வழங்குறதுக்கு போகிறோம். அவர் வந்து எங்களுடைய தர்மபுரம் இந்த kilinochchi மாவட்டத்தில் முசுலம்பட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அந்த முசுலம்பட்டி கிராமத்தில் இருந்து கொழும்புக்கு வந்து வேலைக்காக போவதாக வந்து தெரிவித்து ஒரு பின்னேற பொழுதுல வந்து வழிகிட்டு போயிருக்கிறார். இங்கேருந்து வேலைக்கு அங்கே வேலை கொழும்புல தான் ஒரு இடத்துல வந்து செய்து கொண்டு வந்திருக்கிறார். வேலை செய்கிற இடத்துக்கு வந்து போவதாக வந்து தெரிவித்து வீட்டில் இருந்து பணத்தையும் பெற்றுக்கொண்டு பஸ் ஏற போவதாக வந்து தெரிவித்து போயிருக்கிறார். ஆனால் அடுத்த நாள் விடிய அவர்களுக்கு வந்து ஒரு செய்தி ஒன்று போகுது. இப்படி குளக்கரையில் அவர் வந்து இறந்து கிடக்கிறார். அவருக்கு வந்து பச்சை குத்தப்பட்டிருந்ததாக, பேர்கள் வந்து பச்சை குத்தப்பட்டிருந்ததாகவும், அவர் வந்து முதல் நாள் இரவு முதல் நாள் அந்த பின்னேரமே வந்து தாக்கப்பட்டு ஆற்றுல வந்து போடப்பட்டிருக்கிறார். ஒரு மயக்கமான நிலைமையில இருந்தவரை கொண்டு போய் ஆற்றுல ஒரு குழுவினர் தான் இதை வந்து செய்திருக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு பேர் மூன்று பேர் நான்கு பேர் கொண்ட குழுவால் வந்து இந்த சம்பவம் வந்து நடாத்தப்பட்டிருக்கு. உண்மையிலேயே வந்து இதில் இந்த இந்த விடயத்தில் வந்து தெரிஞ்சு கொண்டது, அவர் வந்து இங்கேருந்து கொழும்புக்கு போகிறேன்னு சொல்லி போயிருக்கிறார். ஆனால் இடையில யாரோ ஒரு சிநேதங்கள், இப்போ நம்ம எங்கே இருந்து வீட்டில் இருந்து எங்கே போகிறேன்டாலும் வீட்டில் உள்ள உறுப்பினர்களுக்கு வந்து நான் இன்ன இடம் இன்ன அலுவலுக்கு போகிறேன், இல்லை இன்ன விஷயம் செய்கிறதுக்காக போகிறேன்ற தகவல் கட்டாயம் ஒவ்வொருவருமே வந்து தெரிவிக்கணும். தெரிவிச்சாதான் நீங்கள் இன்ன இப்போ அவைய குடும்பத்தினர் வந்து நினைச்சு கொண்டு வந்திருக்கணும் அவர் கொழும்பு போயிட்டார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் வந்து கொழும்பு போகையில் யாரோ ஒரு அவர்களுடைய சிநேதரோ இல்லை அவருக்கு தெரிஞ்ச அறிஞ்சவர்களோ அவரை வந்து அந்த இடத்துக்கு வந்து கூட்டிக் கொண்டு போயிருக்கணும். இப்போ பப்ளிக்கான இடத்துல வந்து அதை வந்து அவருக்கு தாக்குறதோ இதை வந்து செய்யலை, அது நாலு பேர் வந்து பாப்பினோம். அப்போ அவர் ஒரு சிநேத அடிப்படையில் அவரை வந்து கூட்டிக் கொண்டு போயிருக்கணும் ஒரு தனிமையான இடத்துக்கு. இப்போ ரோட்டில் இருந்து அங்கே அந்த சம்பவம் நடந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முந்நூறு மீட்டர் தள்ளித்தான் அவருடைய உடலை வந்து மீட்டிருக்கணும். ரோட்டு மெயின் பிரதான வீதி பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில இருந்த நெத்தலியாறுன்னு சொல்லுவோம். இந்த நெத்தலியாறில் ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் அவருடைய சடலத்தை வந்து மீட்டிருக்கணும் அந்த ஆற்றுல. அப்போ அவர் தாக்கப்பட்டு கால் முறிஞ்சிருப்பதாகவும், கால் முறிஞ்சு பல்லுகள் உடைக்கப்பட்டு ஒரு கடுமையான முறையில் ஒரு நான்கு அஞ்சு பேர் கொண்ட குழுவால் வந்து தாக்கப்பட்டு அந்த ஆற்றுக்குள்ளே வந்து ஒரு மயக்கமான நிலைமையில இருக்கைக்குள்ளே கொண்டு போய் போட்டுட்டு போயிட்டினோம். அப்போ இது திட்டமிடப்பட்டு நடந்ததா இல்லை எதேச்சியாக நடந்ததா அப்படின்றது வந்து போலீசார் வந்து விசாரணையை வந்து மேற்கொண்டு வரணும். அப்போ அப்போ இந்த சம்பவத்தை வந்து செய்திருக்கணும். இந்த சம்பவம் வந்து நடந்ததுக்கான உண்மையான காரணம் வந்து தாயாக்கள் வந்து இங்கேருந்து வேலைக்கு போயிட்டதாக வந்து பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் அவர் வந்து வேலைக்கு போகையில் அடுத்த நாள் விடிய சடலம். அப்போ அவர் வந்து அங்கேருந்து வந்திருக்கிறார். யாரோ ஒரு அவரோட சிநேகத்தோட வந்து அந்த இடத்துல இருந்தபடியாக தான் அப்படியான ஒரு நிலவரம். அவர்களுக்குள்ள வாய் தர்க்கமா இல்லை அவர்களை அவரை வந்து பிளான் பண்ணி அந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போச்சுனமா அப்படின்றது வந்து தெரியாது. இது நேற்றைய தினம் நேற்றைய தினம் எங்களுடைய பகுதியில் வந்து இனங்காணப்பட்டது. நேற்றைய காலையில் வந்து இந்த விஷயம் வந்து வந்திருந்தது. இப்படி ஒரு ஒருவருடைய சடலம் மிதந்து கொண்டு இருப்பதாக ஒரு பாட்டியோரால் அந்த ஆற்றை கடந்து போகிறது. அப்போ அந்த ஆற்றை கடந்து போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது. அப்போ அந்த பாதையால் போய்க்க அவ அதை கண்டுட்டு அதுக்கப்புறம் தர்மபுர போலீஸாருக்கு அறிவிக்கப்பட்டு அங்கே வந்து அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களால் வந்து இனங்காணப்பட்டு அவர் ஒரு பேர் எழுதி இருந்ததால் அவரை வந்து இனங்கண்டிருக்கணும்.
அவருடைய குடும்பத்தில் இருந்து தொலைபேசி எடுத்து உதவி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துச்சுன்னா, அப்போ எனக்கு ஏற்கனவே அவர குடும்ப நிலப்பாடு தெரியும். உண்மையிலேயே கஷ்டமான ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறதால ஊர்மிளா சேகர் ஊர்மிளா இவர்களுடைய பணத்தை வந்து அவர்களுக்கு வந்து வழங்க போகிறோம். உண்மையிலேயே உதவி தேவையான ஒரு குடும்பம், அவர்களுக்கு போய் அந்த உதவியை வந்து வழங்குவோம்.
தம்பி பாருங்க தம்பி, அடை தானே சாமான் வந்துட்டு பண்ணி இந்த பிள்ளைய இப்படி போட்டிருக்காங்க கூட செய்து என்ன நடந்தேன்னு வேலைக்கு என்ன போனோம்.
ஓ, என்னம்மா நடந்தது? வேலை கண்டு தான் போனது, வேலை கண்டு தான் போனதோ?
ஓ இவ்வளோ இருந்து ஆயிரம் ரூபா காசு கொடுத்து விட்டேனா
வேலைக்குன்னு நான் தான் என்ன பஸ் பஸ் ஏற்றி கொண்டு வரணும்.
ஆ, அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியாத சம்பவம்?
தெரியாது. பெருபிடியத்தான் தெரியும் எங்களுக்கு. இப்படி தெரியாது. பார்த்தவங்க காட்டுக்குள்ள
நேற்று இப்படி தனங்களுக்கு தெரியும், என்ன தெரியாது. பாலத்துக்குள்ள இப்படி அன்பரை வெட்டி போட்டு கிடக்கான் அப்படின்னு போய் பார்த்தா உண்மையிலேயே அவர் தான்.
ஆ, யாரோட போகிறேன்னு சொல்லி போனவர் பிடிச்சிட்டு நம்ம எல்லாரையும்.
கையில் பேர் அடிச்ச வழி நம்ம அவ
இல்லை, அவரை நாங்கள் வச்சு தான் போனவர். நாங்கள் போலீஸில் பிடிச்சி கொடுத்தனாங்க. அவர் சொல்கிறார் தன்னோட போன் கதைச்சது உண்மை, இவரோட எங்கள் என்னட்ட வந்து இதாண்டு வரவே இல்லை அப்படின்னு.
ஓ,
பிறகு திருப்பி இன்னும் ஒரு பொடியை நான் மூன்று பேரோட சேர்ந்து பல்சர் பைக்கில் போயிருக்கிறார்.
வேறு படியலோட இங்கத்தே படியலோ?
ஓ, வேறு பொடிகளோட தரம், ஓ இங்கே தருமபுர பொடிகளோட போயிருக்கிறார்.
தரம்புறத்து பொடிய
ஆ, உங்களுக்கு யாரோட போகிறன்றது தெரியாது.
தெரியாது,
அதுதான் ஒரு பெரிய முதல் நாள் நடந்த சம்பவம். அடுத்த நாள் தான்
எங்க
தெரியும் எங்களுக்கு.
கண்டுபிடிச்சது.
விடியத்தான் தெரியும்.
விடிய
அது ஒரு அம்மா அதுக்குள்ளால வேலைக்கு வர அந்த உள்பாறை அவன் உள்ளுக்குள்ளால வேலை சீச வேலைக்கு வாரவா சைக்கிளாக வாரோம்.
ஓ, குளத்தடியா வாய்க்காலால். ஆ,
அப்போ அவன் நினைச்ச தண்ணிக்குள்ள கிடக்க முறை ஏண்டா அவ பயந்துருக்கா. அப்போ தலைமையர் தெரிஞ்சிருக்கு. இப்போ தான் கிடந்திருக்கு தலைமையர் தெரிஞ்சோன்னே அவன் ஒருத்தருக்கும் சொல்லல. ஒரு உடனே போலீஸை வந்து கூட்டிக் கொண்டு போயிருக்கான்.
போலீஸாக வந்து கூட்டிக் கொண்டு போயிருக்கீங்க.
கூட்டிக் கொண்டு போய் நிமித்தி பார்த்துருக்கு. நிமித்தி பார்த்து நெஞ்சில் கிசானி அந்த புள்ள அந்த பிள்ளையோட பேர் அடித்து நெஞ்சில எல்லாம் பேர் கிடந்திருக்கு.
ஆ,
அதில் தான் இப்போ அந்த உடுப்புல எல்லாம் ஓ இந்த ஃபோட்டோட
இவற்றை தான் ரெண்டு கண்டுபிடிச்சது. இல்லாட்டி உருவம் உருவம் எல்லாம் மாறி இருக்குமேனே.
உருவமெல்லாம் மாறிட்டுது, ஃபுல்லாவே மாறிட்டுது. அவரை கையாட பச்சை குத்துன அடையாளத்தை வச்சு துள்ளி.
பார்க்க இப்போ கொண்டாந்து வந்தா போகுது பொடி.
ஆ ஆ,
இப்போ சந்தேகம்.
பச்சையா பச்சையாக எழுதி கிடக்கு.
ஓ
பச்சையில் எழுதி இருந்ததா? இல்லை, இப்போ சந்தேக நபர்களை கைது செய்துட்டு நம்ம.
ஓ, சந்தேகம்ல மூன்று பேரை கைது செய்திருக்கு.
ஆ ஆ,
ஏற்றி கொண்டு போன ஆளை
ஏதோ என்ன இதை வீட்டுக்கு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியை கலந்து தெளிச்சு விடும்.
ஓ, இப்போ
கள்ளனோ காரனோ சுட்டன என்ன காலை கையை முடிச்சு போட்டு
ஓ
காலில் அழைச்சிருக்காமல அதோட வந்து வெள்ளி செயின் ஒன்று போட்டுருந்தான்.
இயங்காத வழியை
அதை போட்டு முறுக்கிருக்காங்க.
கொல்லணுமன்ற நோக்கத்தோடு தான் இதை செய்திருக்கிறாங்க.
நோக்கத்தோட செய்து விடுறது.
அப்போ இந்த நீ
ஆ ஆ,
அது ஹெல்மெட்டாலையும் அடிச்சிருக்கிறாங்க. ஹெல்மெட்டில் அடிச்சு முன்னுக்கு கிடந்த பல்லு ஒன்றுமே இல்லை.
ஏற்கனவே இவருக்கு கோ அவர்களுக்கும் இவருக்கும் கோபதாபம் இருந்திருக்கோ?
ஒரு கோபதாவும் இல்லை.
இல்லை
அண்டைக்கு தெரியாது, ஒன்றுமே
அவன் என்னத்தில் முரண்பாடுன்றே தெரியாது உங்களுக்கு, அதை பற்றி தகவலே தெரியாது.
அது தெரியாது.
தெரியாது.
இனி போலீஸ் விசாரணையில் தான் தெரியும்.
விசாரணை எடுத்தால் தான் தெரியும்.
ஓ, இப்போ அம்மாட நிலப்பாடு, அவள் ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருக்கிறப்ப ஏற்கனவே அவள் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், எனக்கு ஒரு உதவி ஒன்று வழங்குங்கன்னு சொல்லி உதவி கேட்டிருந்தவா. அப்போ அப்போ நான் பாப்பம் என்று சொல்லிட்டு போனான். என்ன பாப்பம்னு தான் சொல்லிட்டு போனான். அப்போ இன்றைய தினம்தான் சடலத்தை வந்து எடுத்திருக்கணும். அவரோட மகன் வந்து ஓ மகன் வந்து இறந்திருக்கிறார்.
இப்போ போகுது.
இப்போ உதவி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா இப்போ என்னால் இப்போ இருக்கிற ஒரு உதவியை நான் உங்களுக்கு தாரேன். யாராவது முன் வந்து உங்களுக்கு அந்த உதவி செய்ய வந்தால் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கும் போகணும் பண்ணீங்க, செத்தை விட்டு செலவுன்றது ஒன்று இருக்குது.
ம்
அம்மாவுக்கு பொதி வந்து கொடுத்தேன் நான். இப்போ அவரோட கஷ்ட நிலப்பாடு தெரிஞ்சபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்து இந்த உதவியை வந்து வழங்குவோம்னு சொல்லி.
நான் சொன்னேன், நான் கார்த்திக்கு சொல்லுங்க.
ஆஜா ஒன்று என்ன விடுற.
ஓ, சேகர் ஊர்மிளா என்று சொல்லக்கூடிய குடும்பத்தினர் வந்து சுவிஸ் சூரிச் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து தந்த எழுபத்தி ஐயாயிரம் ரூபா பணத்தை இப்போ உங்களுக்கு நான் தாரேன். இதை இப்போ நீங்கள் வச்சிருங்க. யாராவது உங்களோட நிலப்பாட்டை பார்த்து முன் வந்து உதவி செய்தால் அந்த உதவியை நான் பெற்று தாரேன். அம்மா வந்து ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் முதலே வந்து என்னட்ட அந்த அன்றைக்கு பொதி கொடுத்தேன் நான். இப்போ ஒரு ரெண்டு மூன்று நாளுக்கு முதல் பொதி கொடுத்தேன் நான். அப்போ அதில் அம்மாவுக்கும் கொடுத்தேன் நான். சரி அம்மா, இதை நீங்கள் வச்சு இந்த செலவுகளை வந்து பாருங்கள். யாராவது முன் வந்து உதவி செய்யக்கல அதை நான் பெற்று தரேன். சரி ஏன்னு ஓகே, நன்றி.
ஓ சரி.
ம், வாங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. அதில் போய்டுங்க. அது நிப்பாட்டு.
இந்த போலீஸ் எல்லாம் படிஞ்சிட்டு எடுப்பாங்க.